அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை panchami, ஜனவரி நான்காம் தேதி panchami அன்று காலை அல்லது மாலை நிலைவாசல் படியில் நீங்கள் தூவி விட வேண்டிய பொடி என்ன, அந்த பொடி நம்ம ஊதி விடுவதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இல்லம் வந்து தெய்வீக கடாட்சமாக இருக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை இருப்பவர்கள் செய்யும்போது உங்களுக்கு அந்த கடன் தொல்லை வந்து தீர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பணவரவு வர ஆரம்பிக்கும். பண தடைகள் வந்து விலகும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நம்ம வாழ்க்கையில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இல்லம் வந்து ஒரு பாசிட்டிவோடு இருக்கும், அதாவது நேர்மறையோட இருக்கும். நமக்கு மட்டும் நேர்மறை ஆற்றல் நமக்கு மட்டும் கிடையாது, வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தேவைப்படும். இல்லம் வந்து பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் இருப்பவர்களும் நல்ல ஒரு வைப்ரேஷனோட இருப்பாங்க. இல்லமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குள்ளே இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைக்கு வந்து நிறையா வரும். அதனால் நம்ம இந்த சின்ன சின்ன ஒரு பரிகாரங்களை செய்வதனால் நமக்கு நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்வில் இருக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பொடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது மற்றும் நம்மளுடைய இல்லத்திற்கு பார்த்தீங்கன்னா பணம் வசித்து தரக்கூடியது. அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து சண்டை சச்சரவுயால் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க, நிறைய மன உளைச்சலில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பொடி தூவுவதனால அதுவும் சரியாக போகும். என்னென்ன பொடி சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எங்கேருந்து எப்படி தூவ வேண்டும் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படியிலேருந்து வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி தூவலாம். அப்படி தூவுறதுனால நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு விழுகும். மற்றும் அந்த நிலைவாசல் படியில நம்ம நிலைவாசலுக்கு வெளியில இருந்து வீட்டுக்குள்ளே பார்த்து நம்ம தூவி விட வேண்டும். இல்லைன்னா கையில் போட்டு ஊதி விட்டால் கூட போதும். நம்ம நிலைவாசல் ஃபுல்லாக நீங்கள் தூவியும் விடலாம், அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஊதியும் விடலாம். என்னென்ன பொடி சேர்க்க வேண்டும் அப்படின்னா, கிராம்பு எடுத்துக்கோங்க. மூன்று கிராம்பு அல்லது ஐந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. அதில் இரண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது பட்டை பொடி. உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் பட்டை இருக்கும், ஏன்னா பிரியாணிக்கு பயன்படுத்துவோம் நம்ம வந்து. அதனால் அந்த பட்டை வந்து எல்லாருமே வச்சுருப்போம். அந்த பட்டையை நல்லா வந்து இந்த எல்லாத்தையும் சேர்த்து பொடியாக ஆக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை அளவு வந்து கஸ்தூரி மஞ்சளோ அல்லது நீங்கள் வந்து எந்த மஞ்சள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த மஞ்சள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அதை உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு வீட்டுக்கு வெளியே இருந்து உங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி நீங்கள் ஊதி விடணும். அந்த நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த பொடி வந்து அந் அந்த இடத்துல ஃபுல்லாக இருக்கட்டும். இல்லைன்னா நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட தூவி விட்டு போய் தூங்கிடலாம். காலையில் கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிடலாம். panchami முடிவதற்குள்ளே நீங்கள் செய்துடுங்க. ஒன்று நீங்கள் காலை செய்யலாம், அப்படி இல்லைன்னா மாலை செய்யலாம். அது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது நீங்கள் செய்து விட்டு தூங்கிடலாம். காலையில் கூட அதை நீங்கள் சுத்தப்படுத்திக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி செய்துக்கோங்க.
ஆனால் panjami முடிவதற்குள்ள நம்ம செய்தணும். சனிக்கிழமை முழுவதுமே நமக்கு panjami திதி இருக்கின்றது. இரவு வரை நமக்கு தாராளமாக செய்யலாம். panjami திதி இருக்கின்றது. இது செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். varahi அம்மனோட அருள் வந்து பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே செய்து பாருங்க. varahi அன்னை வந்து எப்படிலாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவுகள் நீங்கள் வந்து சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். எளிமையான வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா varahi அம்மனுக்கு தீபம் ஏற்றி வைத்து ஏதாவது நைவேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கும். varahi அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமியும் மற்றும் தேய்பிறை பஞ்சமியும் உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்கும். மற்றும் உங்களுக்கு வந்து என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அப்படியே ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா யாருமே தொந்தரவு பண்ண முடியாது. நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கே ராணி. உங்களுடைய பேச்சு தான் எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து varahi அன்னை மிராக்கள் கொடுப்பாங்க, நல்ல தைரியத்தை கொடுப்பாங்க. நம்ம நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணுறீங்களோ அத்தனையுமே நடக்கும். தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன முடியுதோ அந்த மாதிரி எளிமையான வழிபாடு செய்துக்கோங்க. நிறைய தீபங்கள் பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். செம்பருத்தி இலை தீபம் ஏற்றினாலே போதும், நமக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு பணவரவு இருக்கும். எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் நமக்கு எல்லாருக்குமே செம்பருத்தி இலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது நம்பிக்கையுடன் இருக்கணும். நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருங்க. எப்போதுமே அந்த நெகட்டிவான தாட்டுக்குள்ளே மட்டும் போகாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் நம்ம செல்வ செழிப்பும் மற்றும் ஆரோக்கியமும் நல்ல மகிழ்ச்சியோடும் நம்ம வந்து வாழலாம். முதலாவதாக, அதாவது ஜனவரி முதலாவதாக வருகின்ற வளர்பிறை panchami தான் சனிக்கிழமை என்று ஜனவரி நான்காம் தேதி நமக்கு பார்த்தீங்கன்னா முதலாவதே நமக்கு வருகின்றது. சீக்கிரத்தில் வருது. அதாவது ஜனவரி ஆரம்பித்து நாலாம் தேதியிலே நமக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா varahi அருள் வந்து எல்லோருக்குமே கிடைக்கணும், கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். எல்லோருமே வந்து எல்லாருக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் தீரணும், எல்லாருமே எல்லா செல்வாக்குடன் சிறப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருமே எல்லாருக்காக பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணுவாங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனை பண்ண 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 நமக்கு இன்னமும் பலன் அதிகம் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் வழிபாடு செய்துட்டு பொதுவாகவும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினைக்க நினைக்க நீங்கள் இன்னமும் அதிகமாக நல்லா இருக்கிற யோகம் வந்து கடவுள் நமக்கு கொடுப்பாரு. மற்றவர்களுக்கு நம்ம நல்லா இருக்கும் நம்ம நினைக்கும் போது நம்ம அதை விட சிறப்பாக வாழ்வோம். அதே போல் வந்து முடிந்த அளவுக்கு தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா நம்மளோட பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும், கர்ம வினைகளை தீர ஆரம்பிக்கும். நம்ம தெரிந்து தெரியாமல் எல்லாருமே நிறைய பாவங்கள் செய்திருப்பாங்க. நம்ம தெரிந்து செய்கிறத விட தெரியாமல் தான் அதிகமாக செய்திருப்பாங்க. அந்த பாவம்லாம் தீர வேண்டும் அப்படின்னா நம்ம தானம் பண்ண வேண்டும். தானம் யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து முடிந்தால் யாருக்காவது நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை முடியாது அப்படின்னா பறவைகளுக்கு தானம் பண்ணலாம். காக்காவுக்கு சாதம் வைக்கலாம். சனிக்கிழமை அமைவதுனா நம்ம காக்காவுக்கு சாதம் வைக்கும்போது நமக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். காக்காவுக்கு வந்து எல்லோ அல்லது பார்த்தீங்கன்னா தயிர் சாதமாக வைக்கும்போது ரொம்ப நல்லது.
தானியம் ஏதாவது ஒரு தானியத்தை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு தானம் பண்ணுங்க. நம்ம வீட்டில் நிறைய பருப்புகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் ஏதாவது ஒரு பருப்பு வகைகள் எடுத்து பயிர் வகைகளோ பருப்பு வகைகளோ ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் வந்து பறவைகளுக்கு போடும்போது இன்னமும் உங்களுக்கு வந்து புண்ணியங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். தானியங்கள் தானம் பண்ணும்போது வ வராகியினோட அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நமக்கு இன்னமும் நம்ம இல்லத்தில் வந்து தானியம் தனமும் தானியமும் நிறைவாக இருக்கும். panjami பூஜை வந்து மார்கழி மாதம் வந்து ச வர் வருகின்றதுனால சனிக்கிழமை காலையிலும் நீங்கள் செய்யலாம், மாலையும் செய்யுங்க. ஏன்னா வந்து மார்கழி மாதம் காலை பூஜை நமக்கு ரொம்ப நல்ல பலன் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் காலையும் நீங்கள் பண்ணலாம், மாலையும் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு முழுவதுமே திதி இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு நேரமும் வழிபாடு செய்வதற்கு உரிய நேரமாக தான் இருக்கின்றது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவல், panchami தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் like moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.